ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. எந்த பிரச்சனையிலேருந்துமே நம்ம வெளியில வந்துட முடியும். அதற்கான சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், தாந்திரீகம் எல்லாமே இருக்கு. நம்ம அதோட பிரபஞ்ச சக்தியை எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறதுங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன். என்னுடைய சேனலை தவறாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டாம். எந்த தவறான முடிவும் எடுக்க வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. ரொம்ப ஈஸியான தாந்திரிக் மெத்தட் இருக்கு. அதுலயும் உங்களுக்கு வந்து எதுவும் பண்ண முடியலனாக்கா சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் கொடுக்குறேன். நீங்க எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பிரச்சனையில இருந்து வெளியில வந்துடலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா, எல்லாருக்குமே வந்து நம்ம மாடு மாதிரி உழைக்கிறோமே, நம்மளால பணம் சேர்த்து வைக்க முடியலையே, நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே, ஒத்த பைசா கையில நிக்க மாட்டேங்கிறதுங்கிற அந்த ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கிறவங்க கட்டாயம் இந்த வீடியோவை பார்த்து பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்ககிட்ட வந்து பணம் ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் சேர்ந்துரும். அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் மாடு மாதிரி உழைச்சிட்டே இருக்கோம், வியாபாரத்துல உழைக்கிறோம், வேலை செய்யற இடத்துல உழைக்கிறோம். ஆனா பணம் மட்டும் நம்ம கிட்ட தங்கவே மாட்டேங்கிறது. பணம் சேரவும் மாட்டேங்கிறது, தங்கவும் மாட்டேங்கிறது, சம்டைம்ஸ் வரவும் மாட்டேங்கிறது. எங்கேயாவது கொடுத்தா அதுவும் திருப்பி வர மாட்டேங்கிறது. அந்த மாதிரி மனசுல நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்க தப்பாம வந்து இந்த வீடியோவை பாருங்க. பணம் வந்து நல்லா உங்களுக்கு மேல மேல வந்து சேரும். எல்லா திசையில இருந்தும் பணம் வரும், குமியும் பணம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சேமிப்பு வரும். தகுதிக்கேற்ற மாதிரியான வர வருமானம் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து மிகவும் சக்தி வாய்ந்த பணவசிய பரிகாரம். இதை வந்து யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். இது ஒரு கண்ணாடி டம்ளர்ல முக்கால் பாகத்துக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சு காயின்ஸ், அதாவது நம்ம யூஸ் பண்ற காயின்ஸா இருக்கணும், இந்த செல்லாத காசெல்லாம் கிடையாது. எந்த ஊரா இருந்தாலும் எந்த நாடா இருந்தாலும் இதை பண்ணலாம். அஞ்சு காயின்ஸ், அதுக்கப்புறமா வந்து அஞ்சு ஏலக்காய், அதுக்கப்புறமா வந்து அஞ்சு கிராம்பு. இதுதான் வந்து இந்த பரிகாரத்துக்கு தேவை. இந்த பரிகாரத்தை நீங்க எப்ப பண்ணணும்னா, புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஹோரை, அதாவது காலம்பரை ஆறுல இருந்து ஏழு அந்த நாளோட ஹோரை ஆரம்பிக்கும். காலம்பரை, அந்த காலம்பரை ஹோரையில பண்ணலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை காலம்பரை ஆறுல இருந்து ஏழு இந்த இந்த டயத்துல பண்ணலாம். உங்க ஊர்ல வந்து என்ன டைமோ அதுக்கேற்ற மாதிரி காலம்பரை டைமை கால்குலேட் பண்ணிக்கோங்க. நீங்க இந்தியன் டைமை தான் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்க ஊர்ல ஆறுல இருந்து ஏழு எப்போ வருதோ அதுதான் வந்து சுக்கிர ஹோரை வெள்ளிக்கிழமை. அதனால அந்த டைமை கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து ரெடியா வச்சுருங்க. முன்னாடி நாளே கொண்டு போய் அங்க வச்சுருங்க பூஜை ரூம்ல. நீங்க முதல்ல என்ன பண்ணுங்கனாக்கா, கண்ணாடி டம்ளர்ல தண்ணி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதை கையில எடுத்துக்கோங்க. அதுல வந்து நீங்க அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, அஞ்சு காயின் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுடைய வலது கையால மூடிட்டு நீங்க என்ன செய்யுங்க, ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஸ்ரீம் பிரிசி தெரியலைனாக்க ஸ்ரீம் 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 அதை சொல்லலாம், அல்லது ஏதாவது ஒரு லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லுங்க. வேற மதத்தினரா இருந்தாக்க ஸ்விட்ச் word count five two zero அதையும் நான் இங்க போடுறேன். இதை நூத்தி எட்டு தடவை சொல்லணும். இதை சொல்லிட்டு நீங்க என்ன செய்யறீங்கன்னாக்கா பூஜை ரூம்லயே ஒரு அரை மணி நேரம் இந்த நீங்க பிரேயர் பண்ற இடத்துலயோ பூஜை ரூம்லயோ இதை அப்படியே வந்து அரை மணி நேரம் வச்சிருங்க. இதை மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே வச்சா வச்சிடுங்க. இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்கன்னா அடுத்த நாள் காலம்பரை என்ன பண்ணுங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த தண்ணியை எடுத்துருங்க. தண்ணியை எடுத்து நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா நல்லா குளிச்சுட்டு வந்து தான் எடுக்கணும். பூஜை ரூம்ல வச்சிருக்கோம் இல்லையா, அதனால அந்த தண்ணியை எடுத்துட்டு உங்களுடைய பணம் வைக்கிற இடம், நகை வைக்கிற இடம், தென்மேற்கு மூலை, வடகிழக்கு மூலை, வீட்டுல எல்லா இடத்துலயுமே இந்த தண்ணியை வந்து வாசப்படி கிட்டக்க எல்லா இடத்துலயும் தெளிச்சு விடுங்க. உங்க மேலையும் தெளிச்சுக்கலாம். பிசினஸ் பண்றீங்க, வியாபார ஸ்தலம் இருக்குன்னாக்கா அங்கேயும் வந்து நீங்க நல்லா தெளிச்சு விடலாம் எல்லா மூலையிலையும். முக்கியமா வடகிழக்கும் தென்மேற்கு மூலையும் வெரி இம்பார்ட்டன்ட். பணம் பெட்டி, பணம் வைக்கிற இடம், நகை மேல, உங்களுடைய பீரோல அந்த வஸ்திரங்கள்லாம் வச்சு நம்ம ட்ரெஸ் எல்லாம் வச்சிருப்போம் பாத்தீங்களா, அதுல தெளிச்சு விடுங்க. எல்லா இடத்துலயும் கம்ப்ளீட்டா வந்து தண்ணியை தெளிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த இது காயின்ஸ், இதை காயின்ஸ் எடுத்து வச்சிருங்க. ஏலக்காவையும் கிராம்பையும் ஏதாவது மண் இருந்ததுன்னா அதுல அப்படியே புதைச்சி வச்சிருங்க. இது வந்து நீங்க புதன்கிழமை, வார வாரம் புதன்கிழமையோ இல்ல வார வாரம் வெள்ளிக்கிழமையோ இதை செஞ்சுட்டே வர வர நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்க கையில வந்து கோடிக்கணக்குல வந்து பணம் புரள்றத நீங்க பாக்கலாம். நீங்க அதுக்கான முயற்சிகளை நீங்க எடுக்க எடுக்க எல்லாமே சக்சஸ் ஆகும். ஏதாவது ஒரு வியாபாரத்துல போட்டீங்கன்னா கூட அது சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். எதுவுமே வந்து உங்களுக்கு நஷ்டமே ஆகாது. எல்லாமே வந்து நல்ல ஸ்மூத்தா நல்லபடியா போயிட்டு இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நல்ல பண வரவு அதிகரிக்கும், பண சேவிங்ஸ்ல இருக்கும், நல்ல சொந்த வீடு கட்டிடுவீங்க, நிறைய நகை நட்டோட நல்ல சந்தோஷமா வாழ்வீங்க. இது வந்து ஒரு நல்ல டைரக்ஷனை காமிக்கும் உங்களுக்கு. வியாபாரத்தை செய்யறதுக்கா இருக்கட்டும், வேலையில இருக்கட்டும், ஒரு நல்ல டைரக்ஷனை காட்டும். எதுக்குமே நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பண விஷயத்துல நீங்க எதுக்குமே பண விஷயத்திலயோ வீட்டுல சந்தோஷத்துக்கும் குறைவே இல்லாம இருக்கும். ஓகேங்களா? இன்னும் மேல வந்து உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது ஆன்மீக பொருள் வேணுமானாக்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு வசிய பவுடர், மந்திரங்கள், இன்னும் வந்து ஸ்விட்ச் வேர்டு, இன்னும் மேல வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுக்கு நான் கத்துக் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்க ஈஸியா பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துடலாம். இதுக்கும் மேல வந்து உங்களுக்கு வந்து HERBAL PRODUCTS ஏதாவது வேணுமானா தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இதுக்கு வயிறுக்கு, வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளத்துக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, வியாதியே வராம இருக்கிறதுக்கு எதுக்கு வேணும்னாலும் நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.